நல்லதொரு காலை நேரத்திலே சத்தியவசன நிகழ்ச்சியோடு கூட இணைந்திருக்கிறதான தொலைக்காட்சியை இந்த நேரத்திலே பார்த்து கொண்டு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் எல்லாருக்குமே அன்பார்ந்த காலை வணக்கங்கள். இந்த நாளிலே நீங்கள் அநேக திட்டங்கள் வைத்திருப்பீர்கள், எல்லாம் நன்மையாக மாறும்படியாக உங்களை வாழ்த்துவதோடு இந்த நாளிலும் கூட நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையின் பகுதியிலே நாங்கள் போக போகிறோம். இந்த நாட்கள் பாடசாலை குறித்து பார்க்கிற நேரத்திலே ஒரு முக்கியமான ஒரு காரியம் நடந்து கொண்டு இருக்கிறது. சிறு வயதிலே எனக்கு ரொம்ப பிடித்த காரியம், நான் செய்த காரியம் என்னென்று பார்த்தால், சில நேரம் உங்கள் வீடுகள் இருக்கும், உங்கள் பிள்ளைகள் கூட அதற்கு இப்பொழுது கூட ஆயத்தமாகி கொண்டிருக்கலாம். என்ன, விளையாட்டு போட்டிகள், ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்கிறதான காலமாக இருக்கிறது. எனவே எங்கு பார்த்தாலும் சில இடங்களில் பாடசாலை ஸ்போர்ட்ஸ் மீட் முடிந்திருக்கும், விளையாட்டு போட்டிகள் முடிந்திருக்கலாம், சில இடங்களில் இன்னும் நடந்து கொண்டிருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த காலம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், மிகவும் உற்சாகமான ஒரு காரியமாக இருக்கிறது. சில விளையாட்டு போட்டிகளிலே இறுதியிலே ஒரு முக்கியமான ஒரு காரியம் நடக்கும், பெற்றோர்களுக்கான ஓட்டப்பந்தயம் ஒன்று இருக்கும். அந்த நேரத்தில் பிள்ளைகள் உற்சாகமாங்க, அம்மா போங்க அப்பா போங்க அப்படின்ட்டு எங்களை உற்சாகப்படுத்துகிற நேரம் இருக்கும். எனவே அது ஒரு மிகவும் வினோதமான ஒரு சந்தோஷமான ஒரு ஞாபகத்தை எங்களுக்கு வாழ்க்கையில் உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. இந்த ஓட்டப்பந்தயத்தை நான் ஞாபகப்படுத்த காரணம், வேதாகமத்திலே இந்த ஓட்ட என்கிற ஒரு வார்த்தை ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. பல இடங்கள் இருக்கு, ஆனால் ஒரு இன்றைய நாளே செய்திக்கு எடுத்துக்கொண்ட வார்த்தையிலே இதை பற்றி இருக்கிறது. இதை கூறுகிறவர் பவுல். அவர் என்ன சொல்லுகிறார் என்று நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வார்த்தை இருக்கிற பகுதி ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தை. அவர் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். உலகத்திலே இருக்கிறதான ஓட்ட போட்டிகள் நாங்கள் பார்க்குற நேரத்தில் பாடசாலையில் இருக்கலாம், இல்லாவிட்டால் எந்த ஒரு விதமான ஒரு ஓட்டப்பந்தயமாக இருக்கலாம். அதிலே எப்படியாவது முயற்சித்து முதலாவது இடத்தை பெற்றுக்கொள்ள எல்லாருமே முயற்சிப்பார்கள். ஆனால் அந்த இடத்துல என்ன நடக்கிறது என்றால், ஓட்டப்பந்தயத்திலே பரிசு ஒருவருக்கு தான் கிடைக்கப் போகிறது. அந்த வெற்றி பரிசு பெற்றுக்கொள்ளப் போகிறவர் அவராய்த்தான் இருக்க போகிறார். யார் முதலிடத்தை அடைகிறாரோ அவர் அந்த வெற்றி கோப்பைக்குரிய நபராய் இருக்க போகிறார். நான் இந்த காலை நேரத்திலே எங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை குறித்ததான ஒரு பகுதியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். நானும் நீங்களும் இந்த தொலைக்காட்சி பார்த்து கொண்டு இருக்கிற நான் நீங்களும் ரட்சிக்கப்பட்ட, எங்களுக்கு தெரியும், நான் இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் ரட்சிப்பை பெற்ற அந்த நாளிலிருந்து இந்த பூமியிலே என்னுடைய கடைசி மூச்சு முடிகிற அந்த நாள் வரைக்கும் நான் ஆவிக்குரிய தேவனுக்கான ஒரு ஓட்டத்தை ஓட அழைக்கப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த ஓட்டத்தை நான் முடிக்க வேண்டும், நல்லபடியாக முடிக்க வேண்டும். இதற்கு பவுல் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்கிறார். எனவே நாமும் ஓடுகிறோம் இந்த ஓட்டத்திலே.
தேவனை பின்பற்றுகிற அனைவரும் இந்த உலகத்திலே, அது வயது பிரிவு இல்லை அவர்களுக்கு, எல்லாருமே இந்த ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதிலே ஒருவர் மட்டும்தான் வெற்றி பரிசை பெற்றுக்கொள்ளப் போகிற ஒரு கட்டாயமோ ஒரு நியதியோ இதிலே இல்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஓட்டத்தை முடிக்க வேண்டும். யார் ஓட்டத்தை தேவன் அழைத்த அழைப்பின்படி, அவருடைய தேவராஜ்யத்தின் திட்டத்தின்படி இந்த ஓட்டத்தை யார் யாரெல்லாம் முடிக்கிறார்களோ அவர்கள் யாவருமே வெற்றியாளர்கள் என்பது தான் இதில் இருக்கிறதான விசேஷித்த காரியமாக இருக்கிறது. எனவே இது தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஆவிக்குரிய ஓட்டமாக இருக்கிறது. எனவே இந்த ஆவிக்குரிய ஓட்டத்திலே சில இடங்களிலே நாங்கள் நின்று போய்விடக்கூடிய இடங்கள் இருக்கிறது. சில இடங்களிலே நாங்கள் தடுமாறுகிறதான காரியங்கள் இருக்கிறது. நாங்கள் பார்க்க போகிறோம், உலகத்திலே ஒரு ஓட்ட பந்தயத்தை எடுத்துக்கொண்டோமானால் ஒரு ஓட்டத்தை ஓட ஆரம்பிக்கிற ஒரு நபர் பல காரியங்களிலே அவர் திட்டமிடுகிறார், அவர் யோசிக்கிறார். நான் ஒரு சில காரியங்களை உங்கள் முன்பதாக வாசிக்கிறேன், நாங்கள் அதை குறித்து கொஞ்சம் பார்ப்போம். ஓட்டப்போட்டியை ஓடுகிற அந்த மனிதர் என்ன பண்ணுகிறார்? ஓட்டப்போட்டிக்கு முதலாவது அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தான் எந்த அநேக அநேக பரிசோதனைகளுக்குள் போய் கடைசி ஆரம்பிக்க போகிறதான அந்த ஓட்ட பந்தயத்துக்கு இவர் முகம் கொடுக்க தெரிவுகளுக்கூடாக போய் வந்திருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையிலையும் நாங்களும் தேவனாலே தெரிவு செய்யப்பட்டு இருக்கிறோம் இந்த ஓட்டத்தை ஓடுவதற்கு. எனவே நாங்கள் முதலாவதாக விசுவாசிக்க வேண்டும், எனக்கு ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்கிறது, நான் தேவனாலே இருளிலிருந்து வெளிச்சத்தினருக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறேன் இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடுவதற்காக என்பதை நாங்கள் முதலாவதாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோலதான் அடுத்ததாக ஓட்டப்பந்தயம் ஓடுகிற நபர் முதலாவது அவர் கா தெரிந்திருப்பார் தான் எவ்வளவு தூரம் ஓடப்போகிறேன் என்பதை. தனக்கான தூரம் அது நூறு மீட்டரா, நானூறு மீட்டரா, இல்லாவிட்டால் ஆயிரத்தி ஐநூறு மீட்டரா, இப்படியாக இல்லாவிட்டால் நெடுந்தூர ஓட்டமா, இப்படியான காரியங்களை அவர் நன்கு தெரிந்திருப்பார். எனவே ஆண்டவருக்குள்ளாக இந்த ஓட்டத்தை ஓட அழைக்கப்பட்ட நாங்கள் முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டும், நான் ஓடப்போகிற தூரத்தை அறிந்திருக்க வேண்டும். அது காலங்கள் எங்களுக்கு தெரியாவிட்டாலும் ஆனால் நெடுதூர ஒரு ஓட்டம் இருக்கிறது. அதன் முடிவு நான் முதல் சொன்னது போல எங்களுடைய கடைசி மூச்சு இந்த பூமியிலே என்றைக்கு அது போகிறது அது வரைக்கும் நாங்கள் இந்த விசுவாசத்திலே ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அடுத்ததாக பாதை எப்படி என்றது என்பதை குறித்த ஒரு அறிவு ஓட்டுநர், அதாவது ஓடுகின்ற அந்த வீரனுக்கு காணப்படும். நாங்களும் அப்படியாக தெரிந்து வைத்திருக்கிறோம், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆவிக்குரிய இந்த ஓட்டத்திலே நாங்கள் ஓடப்போகிற பாதை எப்படியாக இருக்க போகிறது, நான் அழைக்கப்பட்ட காரியம் இதற்காக, நான் போகிற இந்த வாழ்க்கை பயணம், இந்த பாதை எதற்காக, அதில் எப்படியான சவால்கள் வர முடியும், என்ன மாதிரியான காரியங்கள் வர முடியும் என்பதை நாங்கள் அதை புரிந்து அதை அறிந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே மாதிரி தான் வரக்கூடிய சவால்களை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். நாங்கள் முகம் கொடுக்க போகிற சவால்களை ஜெயிக்க தேவையான பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எப்படி இந்த பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவர் எங்களுக்கு வாக்கு பண்ணி கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுபோல தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனுதினமும் தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அழைப்பு அவரோடு கூட நேரம் செலவிடும்படியாக. தனிப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையிலே தேவனோடு செலவிடுகிற நேரம் எங்களுக்கு காணப்படுகிறதா? சில நேரங்களிலே நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலே, தேவனை விசுவாசிக்க துவங்கின ஆரம்பத்திலே உற்சாகமாய் நாங்கள் இருந்திருப்போம். சின்ன எங்களுக்கு ஜெபிக்க ஒரு நேரம் இருந்திருக்கும், தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள நேரம் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுதோ அவை யாவும் எங்களை விட்டு தூர போன ஒரு சூழ்நிலை இருக்கலாம். பிரியமானவர்களே, சவால்கள் வரும் இந்த ஓட்டத்திலே, தடைகள் வரலாம். ஆனாலும் அதை நாங்கள் மேற்கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும். அதைத்தான் நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அதே போலத்தான் மன ரீதியிலே அது ஒரு ஓட்ட வீரன் சரீர ரீதியிலே தன்னை பலப்படுத்திக் கொள்வார். எங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டத்திலும் நாங்களும் நான் முதல் சொன்னது போல ஆண்டவருக்குள் ஒரு இருக்கிறதான உறவிலே தேவனுடைய பலத்திலே நாங்கள் எங்களை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய வாக்கு தத்தங்கள், அவருடைய வார்த்தைகளை நம்புவதன் மூலம் எங்களை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள முடியும் தேவனுக்கு. அதே போலத்தான் எங்களுக்கு ஒரு ஓட்ட வீரன் என்ன, தனக்கு ஒவ்வாத காரியங்களை, தன்னுடைய ஓட்டத்துக்கு தன்னுடைய சரீரத்துக்கு தடையான காரியங்களை அவர் கைவிடுவார். எனவே எங்களுடைய இந்த ஆவிக்குரிய ஓட்டத்துக்கு தேவன் விரும்பாத காரியங்கள் என்ன, என்னை இதில் தடைப்படக்கூடிய காரியம் என்ன, என்னுடைய வாழ்க்கை முறை எப்படி, எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து தேவனுடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ வேண்டுமே தவிர உலகத்தில் இருக்கிற காரியங்கள், தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களிலே இருந்து நாங்கள் விலகி இருப்பது எங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டத்துக்கு அது ஆரோக்கியமாக இருக்கிறது. அதே போல தான் நாங்கள் அனுதினமும் தேவனோடு உறவிலே நாங்கள் வளர வேண்டும் என்பது நான் முதல் சொன்னது போல அதுவே நம்முடைய பயிற்சியாகவும் இருக்கிறது. அதே போல தான் ஓட்ட வீரன் இலக்கை அறிந்திருப்பார். எங்களுடைய இலக்கு பரமதேசமாக இருக்கிறது, தேவராஜ்யமாக இருக்கிறது. எனவே அந்த இலக்கை நோக்கி நாங்கள் போக வேண்டும். எனவே இந்த இடத்துல நான் பார்க்கிற நேரத்திலே எங்களுடைய ஓட்டம் முக்கியமானதாய் காணப்படுகிறது. பவுல் சொல்கிறார், நான் விசுவாசத்தை காத்து கொண்டேன். எனவே எனக்கும் உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. இந்த ஓட்டத்திலே நாங்கள் காத்து கொள்ள வேண்டும் விசுவாசத்தை. விசுவாசத்தை காத்துக்கொள்ளுகிற பொறுப்பு ஆண்டவர் எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். நாங்கள் ஆண்டவர் விரும்பாத காரியங்களை ஈடுபடாத படிக்கு, எங்களுடைய ஓட்டத்துக்கு தடையாய் வரக்கூடிய எச்சரிக்கையான காரியங்களிலே ஈடுபடாத படிக்கு எங்கள் விசுவாசத்துக்கு பொறுப்பாளிகளாக நாங்கள் அதை காத்துக்கொள்ள இந்த ஓட்டத்தை முடிக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதே போல் இன்னொரு காரியம்தான் பவுல் இந்த இடத்துல பார்க்கிற நேரத்தில் இன்னொருவரிடத்திலே இதை சொல்லுகிறார். ஆம், எங்களுடைய ஓட்டம் எங்களை மட்டும் சார்ந்ததல்ல, எங்களோடு கூட மற்றும் ஓடுகிற மற்ற சகோதரர்களும் அந்த ஓட்டத்தை முடிக்க அவர்களுக்கு உதவி செய்ய, அவர்களுக்கும் நாங்கள் ஒரு பக்கபலமாய் நிற்க நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நாங்கள் அநேக போட்டிகளை பார்த்திருப்போம், முடியாதவரையும் கூட இழுத்து கொண்ட ஒருவர் ஓடி வெற்றி பெறுவார். எங்களுக்கும் அப்படியான ஒரு காரியம் இருக்குது. தனிமையாக ஓடி ஜெயித்தேன் என்ற பெருமை பாராட்டி கொள்ள அல்ல, இன்னொருவரையும் கர்த்தருக்குள் அழைத்து அவரோடு கூட இந்த ஓட்டத்தை முடித்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றவே.